Hello friends, welcome to MMDN Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான தூதுவளை குழம்பு தான் பார்க்க போகிறோம். வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லைன்னா நம்ம கஷாயம்லாம் குடிச்சா அவ்வளோ சீக்கிரம் குடிக்க மாட்டாங்க. அதனால் இந்த குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அது மருந்து தான் தெரியாமல் அவங்களே ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு அளவு தெரிலனா இதை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே புளி நல்லா ஊறுற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டுட்டு புளி ஊறுற வரையும் மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த தூதுவளை கீரையை அதில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பூண்டு எடுத்துகிட்டு அதை தோல் உரித்து இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். தண்ணியில் போட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயத்தில் செய்யறதோட சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறோம். இப்போது இது கூடவே நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் ஒன்று நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். அப்புறமா மல்லாட்டை எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருந்த தூதுவளை கீரையை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ஒரு தக்காளியே போதும். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங்லேயே புளி ஊற வச்சுருப்போம். நம்ம ஊற வச்சிருந்த புளியை இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு இருக்க இருக்க கம்மியாகவே அது சுண்டிடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த தூளும் சேர்க்க தேவையில்ல, வீட்டு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தாவே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது குழம்பு கொதிக்கிற வரையும் நம்ம அதை மூடி வச்சுக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் குழம்பு நல்லாவே சுண்டி இருக்குது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிட்டு வந்தோடனே அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலே வச்சுக்கோங்க.
பாருங்கள், இருக்க இருக்க நம்ம குழம்பு சூப்பராகவே ரெடி ஆகிட்டுருக்கு. உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடனே அதெல்லாம் அப்படியே பறந்து போயிடும். அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஏதாவது நாட்டு வைத்தியம் மாதிரி கொடுத்தோன்னா அவ்வளோ எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம குழம்பா செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் சாப்பிட்ருவாங்க. இதேமாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. அதே மாதிரி குழம்பு சுண்டிருச்சு. நம்ம ஸ்டார்டிங்கில் எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம், இப்போ பாருங்கள் நல்லாவே குழம்பு இழுத்து சுண்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப இந்த குழம்பு தான் கேட்பாங்க. அதுவும் தூதுவளை கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அவ்வளோதான், நம்ம தூதுவளை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழம்ப வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம குழம்பு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MMDN கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.